ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம atchathai cooking channelல கோதுமை பாயாசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கோங்க. ஒரு கப் கோதுமை குருணையை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் கோதுமை குருணைக்கு 3 கப் தண்ணி சரியாக இருக்குங்க. சேர்த்துட்டு வெயிட் போட்டுருங்க. வெயிட் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 4 விசில் விட்டுக்கோங்க. 4 விசில் போதுமானதுங்க இந்த கோதுமை வேகிறதுக்கு. பாருங்கள், ஃப்ளேம் நல்லா அடங்கிடுச்சு. இப்போ குக்கரை மெதுவாக ஓப்பன் பண்ணுங்கள். பாருங்கள், எவ்வளோ நல்லா வெந்திருக்குன்னு ஒரு கரண்டி வச்சு கலரும் போதே தெரியுங்க. கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லை, நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த பக்குவம் சரியாக இருக்கும் பாயாசம்க்கு. எடுத்து தனியாக வச்சுடுங்க. ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் 3 ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய் நல்லா உருகி வர்றப்ப நம்ம எடுத்து வச்சுருக்க திராட்சை, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம எப்பவுமே பாதாம் பருப்பு சேர்க்க மாட்டோம், பட் சேர்த்து பாருங்கள், இன்னும் நல்லாயிருக்கும் அதோடய ஃப்ளேவரு. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சா கரிஞ்சிடுங்க. அதனால் லோ ஃப்ளேமில் ஒரு நல்ல அரோமா வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. பாருங்கள், அந்த திராட்சையெல்லாம் எவ்வளோ நல்லா பப்புளாக வருதுன்னு பாருங்கள். இந்த பக்குவம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 1/2 லிட்டர் பால் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏன் 1/2 லிட்டர் பால் சேர்க்குறோம் அப்படின்னா, ஒரு கப் கோதுமைக்கு 1/2 லிட்டர் பால் கரெக்டாக இருக்குங்க. பால் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 1/4 பிஞ்ச் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த மில்கோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா பொங்கி வருது. இப்போ எடுத்து அதை தனியாக வச்சுக்கோங்க. வேக வச்ச கோதுமை எடுத்துக்கோங்க. ஒரு 2 தடவை நல்லா கலரிட்டு அதில் நம்ம தித்திப்புக்காக சர்க்கரை சேர்த்துக்கிறோங்க. நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். இல்லை நாட்டு சர்க்கரை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு நல்லா கலரி விடுங்க. பாருங்கள், அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். சேர்த்துட்டு நல்லா கலரி விடுங்க. ரெண்டும் நல்லா கலந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இது எதுக்குன்னா, இது சேர்ந்து வரப்ப இன்னும் ஏலக்காயோட ஸ்மெல் நல்லா இருக்குங்க. சேர்த்துட்டு பாருங்கள், ஒரே மாதிரி நல்லா கலரிக்கோங்க. கலந்துட்டு விட்டுருங்க. ஏன்னா அந்த சர்க்கரையோட பதம் வந்து நல்லா இலகி வருதுங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்சுருக்க முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, திராட்சை இது மூணுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே எல்லாமே சரியாக வெந்து வந்துடுங்க. இப்போ நல்லா கலரி கொடுங்க. முன்னும் பின்னும் நல்லா கலருங்க. கலர்னதுக்கு அப்புறம் அதை அப்படியே விட்டுருங்க. இப்போ நம்ம பால் சேர்க்க போகிறோம். ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும்போது நம்ம பால் சேர்க்க முடியாதுங்க. சேர்த்தா வந்து திரிஞ்சு போயிடும். அதனால் கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பால் சேர்க்கணுங்க. இந்த ஸ்டேஜில் பால் சேர்க்கும்போது கரெக்டாக இருக்குங்க அதோட பக்குவம். கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு நல்லா கலரி கொடுங்க. பாருங்கள், அந்த ஃப்ளேவர் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. நம்ம கலரும் போதே அந்த ஸ்மெல் நல்லா இருக்குங்க. இப்போ நல்லா கலரி கொடுங்க.
ஒரே மாதிரி கலரி கொடுங்க. கலந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அதை சூடாக சர்வ் பண்ணுங்கள். கோதுமை பாயாசம் ரெடி. உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் கோதுமை பாயாசம் பிடிக்குமோ எல்லோரும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.